வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் என்ன அப்படின்னா, இந்திய தேர்தல் ஆணையம் கணக்கீட்டு படிவம் வந்து எப்படி வந்து ஃபில் பண்ணுறது, அதை தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்கள் கடைசி வரையும். நம்மளோட சேனல் வீடியோ வந்து பிடிச்சிருந்தா உங்கள் இதை கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஹலோ நண்பா அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் என்ன அப்படின்னா, இந்திய தேர்தல் ஆணையம் கணக்கீட்டு படிவம் வந்து எப்படி வந்து ஃபுல்லாக ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள், அப்போ நான் சொல்கிறது புரியும். நான் சொல்கிறத வச்சு நீங்கள் வந்து ஈஸியாக ஃபில் பண்ண முடியும். கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்போ நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் வீடியோ உங்களுக்கு நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு போகிறேன். இங்கே வந்து உங்களோட புகைப்படம் வந்து ஒட்டுற மாதிரி இருக்கும். நான் வந்து பிளாங்காக வச்சுருக்கேன், ஏன்னா அவங்களோட புகைப்படம் வந்து இருக்கும், அவங்களோட டீட்டெயில் இருக்கனால நான் வந்து ஸ்கிப் பண்ணி வச்சுருக்கேன் இந்த எல்லோ கலரில். இந்த இடத்துல உங்களோட ஃபோட்டோ வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோ வந்து ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஏற்கனவே இருக்கும் உங்களுக்கு. இப்போ என்ன பண்ணணும்னா, முதல்ல பிறந்த தேதி அதை வந்து தான் ஃபில் பண்ண போகிறோம். தேதி என்னவோ அதை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. நான் வந்து சாம்பிளுக்கு நான் வந்து எழுதிக்கிட்டு இருக்கேன். உங்களோட பிறந்த தேதி என்னவோ அதை வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஆதார் நம்பர் வந்து ஆதார் நம்பரை என்ட்ரு பண்ணிக்கோங்க. அடுத்து நான் வந்து சாம்பிளுக்கு தான் எழுதுகிறேன் ஒரு நம்பராக. உங்களோட ஆதார் நம்பர் என்னவோ அதை நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ண பிறகு கைபேசி, அதாவது மொபைல் நம்பரை வந்து நீங்கள் அடுத்து ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களோட மொபைல் நம்பரை கரெக்டாக ஃபில் பண்ணிக்கிட்டு தந்தையின் பாதுகாவலரின் பெயர், அதாவது இப்போ நீங்கள் தான் உங்களோட தந்தை பேரை வந்து நீங்கள் எழுதுங்க. உங்கள் தந்தை பேர் என்னவோ, உங்கள் அப்பாவோட பேர் என்னவோ அதை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க கரெக்டாக. உங்களோட தந்தை பேர், தந்தை பாதுகாவலின் வாக்காளர் அடையாள அட்டை எண், அட்டை எண்ணு கேட்டிருப்பாங்க. அந்த அட்டை எண்ணை நீங்கள் போடுங்க. அதாவது உங்களோட தந்தையோட அடையாள அட்டையோட நம்பர், அதாவது ஓட்டர் ஐடியோட நம்பர் தான் போட சொல்லியிருக்காங்க. அந்த நம்பரை வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. அதன் பிறகு தாயாரின் பெயர், உங்களோட அம்மாவின் பெயர் இதுதான் கேட்டிருப்பாங்க. அந்த பேரை நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு என்ன பண்ணணும்னா, நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணிட்டு வாங்க. அடுத்து வந்து பார்த்தோம்னா தாயாரின் அடையாள அட்டை எண் கேட்டிருப்பாங்க, புகைப்பட அடையாள அட்டை எண். அதாவது அதே தான் உங்கள் அப்பாவோட அடையாள அட்டை கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் அம்மாவோட அடையாள அட்டை கேட்டிருப்பாங்க. அந்த அட்டையோட நம்பரை வந்து ஃபில் பண்ணுங்க கரெக்டாக. அதன் பிறகு துணைவரின் பெயர், அதாவது உங்களுக்கு வந்து மனைவி இருந்தால், இப்போ நீங்கள் ஆணாக இருந்தீங்கன்னா உங்களோட துணைவி, உங்களோட மனைவியின் பெயரை வந்து இதில் என்ட்ரு பண்ணிக்கோங்க. அப்படி நீங்கள் பெண்ணாக இருந்தீங்கன்னா உங்களோட கணவரின் பெயரை வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. இப்போ நான் மனைவியின் பேர் எழுதிக்கிறேன்.
இப்போ பார்த்தோம்னா துணைவரின் பெயர் வந்து கரெக்டாக எழுதிக்கோங்க. உங்களோட பேர் எழுதின பிறகு அவங்களோட ஒய்ஃப் பேர் எழுதின பிறகு துணைவரின் அவங்களோட அடையாள ஓட்டர் ஐடியோட நம்பரை தான் இங்கே ஃபில் பண்ண போகிறோம். நான் வந்து சாம்பிளுக்கு எழுதியிருக்கேன். அவங்களோட அடையாள அட்டையோட எண்ணை வந்து கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு என்ன பண்ணணும்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இப்போ ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறோம். முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளர் விவரங்களை ஃபில் பண்ணிக்கங்க சொல்கிறாங்க. இது என்னென்னா 20 வயசு, 25 வயசு, 18 வயசுலேருந்து இருப்பாங்க இல்லை, அவங்களாம் இதை வந்து ஃபில் பண்ணக்கூடாது. 2002ல் வந்து நீங்கள் ஓட்டு போட்டிருக்கீங்களா அப்படிங்கிறவங்க இந்த படிவத்தை வந்து ஃபில் பண்ணணும். இல்லைன்னா நீங்கள் வந்து இதை விட்டுருங்க. இந்த 18 வயசுலேருந்து 25 இந்த மாதிரி வயசு உள்ளவங்க இதை வந்து ஃபில் பண்ணக்கூடாது. அவங்க வந்து இதை மட்டும் தான் ஃபில் பண்ணணும், இதை வந்து ஃபில் பண்ணக்கூடாது. இந்த 2002ல் ஓட்டு போட்டிருந்தீங்கன்னா அவங்க மட்டும் ஃபில் பண்ணிக்கணும். இப்போ வந்து வாக்காளர் பெயர், அவங்களோட வாக்காளர் பெயர் யார் 2002ல் ஓட்டு போட்டிருப்பீங்களா உங்களோட பேரை வந்து எழுதிங்க. இதுதான் வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண், அவங்களோட அடையாள அட்டையோட நம்பர் வந்து எழுதிங்க. இப்போ உள்ள ஓட்டர் ஐடியோட நம்பர் வந்து வித்தியாசமாக இருக்கும், அப்போக்குள்ள உள்ள ஓட்டர் ஐடி நம்பர் வந்து வித்தியாசமாக இருக்கும். அந்த நம்பரை கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. சாம்பிள் எழுதிருக்கேன். அப்புறம் உறவினரின் பெயரை வந்து எழுதிக்கோங்க. உங்களோட தந்தை பேர் வந்து எழுதிக்கலாம். அவங்க பேர் எழுதிக்கிட்டு உறவு முறை, அவங்க என்ன உறவு முறை அதை வந்து எழுதிக்கோங்க. அதன் பிறகு மாவட்டம், எந்த மாவட்டமோ அதை வந்து எழுதிக்கோங்க. அதன் பிறகு மாநிலம் வந்து கேட்டிருப்பாங்க, மாநிலம் என்னவோ அதை வந்து எழுதிக்கோங்க. அதன் பிறகு சட்டமன்ற தொகுதியின் பெயரை வந்து கேட்டிருப்பாங்க, அதையும் நீங்கள் வந்து எழுதிக்கோங்க. சட்டமன்ற தொகுதியின் எண் பெயர், அதாவது எண் வந்து கேட்டிருப்பாங்க. சட்டமன்ற தொகுதியோட எண்ணோட எண்ணை வந்து பாக எண்ணுன்னு கேட்டிருப்பாங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் போடுங்க, இல்லைன்னா விட்டுறலாம். அவ்வளோதான். அதை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கங்க. இல்லைன்னா நீங்கள் எங்கே வந்து கொடுக்க போகிறீங்களோ அங்கே வந்து நீங்கள் வந்து இதை வந்து ஃபில் பண்ணிக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். சாம்பிளாக விட்டுருங்களா அப்படியே விட்டுறலாம். அதன் பிறகு முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளர் உறவினர் பெயரை வந்து சொல்லியிருப்பாங்க. வாக்காளர் பேரோட உறவினர் பெயரை வந்து ஃபில் பண்ணணும். இப்போ உங்களுக்கு வந்து என்ன உறவினர்கள் பெயரை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. அவங்களோட பேர் வாக்காளர் அடையாள இருப்பின் எண், அடையாள அட்டை எண்ணை வந்து கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்து உறவினரின் பெயர், உறவு முறை மாவட்டம். இப்போ அதே மாதிரி தான் இங்கிட்டு வந்து அதே மாதிரி ஃபில் பண்ணிக்கலாம். சிம்பிளான ஒரு இதுதான், இங்கிட்டு உள்ளது தான் இது. நம்ம ஒரு இது ஃபில் பண்ணால் போதும். இப்போ வந்து பார்த்தோம்னா இவ்வளவு தான். அதன் பிறகு வந்து கீழே வந்தோம்னா சட்டமன்ற தொகுதியின் பேர் அதெல்லாம் கேட்டிருப்பாங்க. கீழே வந்தீங்கன்னா லாஸ்ட் வந்து வாக்குச்சாவடி நிலை அலுவலரின் கையொப்பம், அவங்களோட கையொப்பம் மட்டும் போட்டால் போதும். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இந்த மாதிரி சுலபமாக நீங்களே ஃபில் பண்ணிக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.